قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய மார்க்கம் காட்டித் தந்த அருமையான ஒரு திருமண நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் மிக முக்கியமான ஒரு அடிப்படை அம்சத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பெண்களாக இருக்கின்ற உங்களுக்கு, ஆண்களும் கவனிங்க, திருமணம் ஏன் செய்யப்படுகிறது? ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நான்கு காரணங்களுக்காக ஒரு பெண்மணியை ஒரு ஆண் திருமணம் செய்கிறார். ஒன்று, துன்ககுல் மர்அத்துல் அர்பைன். ஒரு பெண்மணி நான்கு காரணங்களுக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுகிறாள். லி மாலிகா வலி ஹசபிகா வலி ஜமாலிகா வலி தீனிகா. ஒன்று, அந்த பெண்ணிடத்தில் இருக்கின்ற பொருளாதாரத்திற்காக வேண்டி ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் முடிக்கிறார். இன்னொன்று, அந்த பெண்ணிடத்தில் இருக்கின்ற அழகுக்காக வேண்டி அந்த பெண்ணை ஒரு ஆண் திருமணம் முடிக்கிறார். மூன்றாவது, அந்த பெண்ணுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக வேண்டி அந்த பெண் பெண்மணி திருமணம் முடிக்கப்படுகிறாள். நான்காவது, அந்த பெண்ணுடைய மார்க்கத்திற்காக, அந்த பெண்ணுடைய குணத்திற்காக, அந்த பெண்ணுடைய நன்னடத்தைக்காக அந்த பெண் திருமணம் முடிக்கப்படுகிறாள். இன்னைக்கு தாய்மார்களாக இருக்கின்ற நீங்கள் குழந்தைகளை பெற்றிருப்பீங்க, பிள்ளைகளை வளர்த்திருப்பீங்க, திருமணம் முடிச்சு கொடுத்த பெரியவர்களாக இருப்பீங்க. இனிமேல் திருமணம் முடித்து கொடுக்க இருக்கின்ற இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இருப்பீர்கள். நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை தலை சிறந்து விளங்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த இரண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால்தான் இரண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். அந்த இரண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருந்தால்தான் இஸ்லாமிய உம்மத்து சரியான முறையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். அதற்கு அடிப்படையாக இருப்பது குடும்பம்தான். திருமணம், அந்த திருமணத்தின் மூலமாக இஸ்லாமிய உம்மத்தை பெருப்பு பெருக்குவதற்குண்டான வாய்ப்பை மார்க்கம் நமக்கு தந்திருக்கிறது.
இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நாம எல்லோருமே தரத்தை எதிர்பார்க்கிறோம். எல்லோருமே தரத்தை எதிர்பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை வந்து ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கணும். எந்த ஸ்கூல் தரமான ஸ்கூல்னு சொல்லி விசாரிக்கிறோம். நாம நம்ம ஊர்லயே எந்த ஸ்கூலு தரமா இருக்குது, நல்ல ஸ்கூலா இருக்குது, நல்ல எஜுகேஷன் இருக்கிறது அப்படின்னு பார்த்து தரத்தை பார்த்து தான் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கிறோம். நாம உடுத்துகின்ற ஆடை இருக்கு பாருங்க, இந்த ஆடையை கூட தரம் பார்த்து தான் ஆடையை போடுறோம். நம்ம சும்மா போன உடனே ஒரு கடையில் நமக்கு தேவையான ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வர மாட்டோம். பிடிச்சிருந்தா மட்டும்தான் எடுப்போம். அவன் ஆயிரம் ட்ரெஸ் எடுத்து போடுவான் கடைக்காரன். அதுல குறிப்பா நீங்க இருக்கிறீங்களே, கடைக்காரன் அவன் முடிஞ்சிச்சு கதை, அவன் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போடுவான். நமக்கு பிடிக்கவே செய்யாது, இருந்தாலும் எடுத்து போட சொல்லுவோம். கீழே எடுத்து நிறைய போடுவான். அண்ணா இருக்கு பாருங்க, அதை எடுத்து போடுங்க, அதை எடுத்து அதை எடுத்து போடுங்க. எல்லாம் பார்த்தாச்சு, வேண்டாம் வேற கடைக்கு. இது ட்ரெஸ் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான சாதனம் இருக்கு பாருங்க. ஒரு குக்கர் வாங்க போறோம், அந்த குக்கர் வந்து கூறு கெட்ட குக்கரா இருக்கக்கூடாது, அது தரமான குக்கரா இருக்கணும், கம்பெனி குக்கரா இருக்கணும். குக்கருக்கு மட்டும் இல்ல, நாம வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற எந்த சாதனமா இருந்தாலும் சரி, அதுல தரத்தை பார்க்கிறோம். உடுத்துகின்ற ஆடையில குவாலிட்டியை பார்க்கிறோம். ஆனா லைஃப், நம்முடைய லைஃப் பார்ட்னர் இருக்கிறாங்களே, வாழ்க்கை துணை, அதுல தரத்தை பார்த்திருக்கிறோமாங்கிற கேள்வி இருக்கு. எனக்கு வருகின்ற மனைவி, எனக்கு வருகின்ற கணவன், எனக்கு வருகின்ற மருமகள், எனக்கு வருகின்ற மருமகன் தரத்தில் சிறந்தவனாக இருக்கிறானா, தரமுள்ள பிள்ளையாக இருக்கிறதா என்று பார்க்கிறோமா? கொஞ்சம் கவனிங்க. நம்ம பார்க்கிறோம், எதுல தரத்தை பார்க்கிறோம்? புள்ள அழகா இருக்குதா? அது வெள்ளை புள்ளதான், அந்த பல்லு மட்டும் கொஞ்சம் முன்னாடி தெத்திக்கிட்டு இருக்கு, நல்லா இல்லை. எப்படி கருப்பா இருக்குது ஆனாலும் கலையா இருக்குது, துட்டு இல்லை. இன்னைக்கு சமூகத்துல இதான் நடக்குது. சமூகத்துல நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை தான் நான் பேசுறேன், கற்பனை கிடையாது. ஒரு பெண்மணி இடத்துல நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, பைசா இருக்குதா, பணம் இருக்குதா, அழகு இருக்குதா, அதைத்தான் குவாலிட்டி நினைக்கிறோம் நாம, அதான் தரம் நினைக்கிறோம். அது குவாலிட்டி அல்ல. பணம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு என்கிட்ட இல்லாம போயிடும். உங்ககிட்ட பணம் இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இல்லாம போயிடும். சமூகத்துல பார்க்க தான் செய்யறோம். ஒரு காலத்துல பணக்காரா இருந்தவங்க இன்னைக்கு ஏழையா இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஏழையா வளர்ந்தவங்களாம் பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க. அது காசு பணங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா குவாலிட்டி இருக்கிற தரம், அந்த குவாலிட்டியை நீங்க பாருங்க. குவாலிட்டியின் அடிப்படையில் பிள்ளைகளை வளருங்க. உங்களுடைய பிள்ளைகளை நீங்க எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, மார்க் அடிப்படையில் தான் ரசூலா சொன்னாங்க, மார்க் நீங்க வந்து பணத்தை பார்க்காதீங்க, அழகை பார்க்காதீங்க. அழகு எவ்வளவு வருஷத்துக்கு இருக்கும்? ஒரு பிள்ளை பெக்கிற வரைக்கும் தான் அழகு. அழகுங்கிறது அவங்கவுங்களுடைய மனசை பொறுத்து. என்ன எனக்கு பார்த்தா ஒரு பிள்ளைய பிடிக்கும், ஆனா என் கூட இருக்கக்கூடிய நண்பனுக்கு அந்த பிள்ளைய பிடிக்காது. அதான் இயல்பு. எனக்கு பிடிச்சா ஆள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சுன்னு நினைச்சு பாருங்க, உலகம் இயங்குமா? அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு ஜவுளி கடைக்கு போறேன், எனக்கு ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, அது வேற யாருக்கு பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, எனக்கு தான் அது பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்காது. அப்ப நீங்க அதை பார்க்க கூடாது. பணம் என்பது, அழகு என்பது நிரந்தரம் அல்ல, அது குவாலிட்டி கிடையாது. அது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாம போகும். நீங்க எதை பார்க்கணும்? பெற்றோர்களா இருக்கின்ற உங்களுக்கு நான் சொல்றேன், குவாலிட்டியை பாருங்க. என்ன குவாலிட்டி? மார்க்கம் இருக்குதா? பிள்ளைகள், எனக்கு வருகின்ற மருமகள் ஒழுக்கமுள்ள பிள்ளையா? ஐந்து வேளை தொழுகின்ற பிள்ளையா? இறைவனை அஞ்சுகின்ற பிள்ளையா? அல்லாஹ்வுக்கும் நபிக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்ற பிள்ளையா? அதான் குவாலிட்டி. எனக்கு வருகின்ற மருமகன் அவன் ஐந்து வேளை தொழுகின்றவனா? இறைவனை அஞ்சுகின்றவனா? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு நடக்கின்றவனா? இதை பாருங்க, இதான் மார்க்கம். மார்க்கத்திற்காக வேண்டி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளை மார்க்கம் உள்ள பிள்ளைகளாக வளருங்க. இதையெல்லாமா கற்றுக் கொடுக்கிறோம்? அல்லாஹ்வை பத்தி கற்றுக் கொடுத்தோமா? அல்லாஹ்வுடைய தூதரை கற்றுக் கொடுத்தோமா? குரானை கற்றுக் கொடுத்தோமா? நீங்க குரானை கற்றுக் கொடுங்க, அல்லாஹ்வை கற்றுக் கொடுங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கற்றுக் கொடுங்க. உங்க பிள்ளையுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதான் குவாலிட்டி. மார்க்கத்துக்காக வேண்டிதான் ஒரு பெண் திருமணம் முடிக்கப்பட வேண்டும். அதை விட்டுட்டு நீங்க அழகுக்காக வேண்டி முடிச்சீங்க, பணத்துக்காக வேண்டி முடிச்சீங்கன்னா சமூகத்தில் நடக்கின்ற அவல நிலைகளை குடும்பத்தில் பார்க்கிறோம். அந்த அழகு பண்ணக்கூடிய வேலை, அந்த பணம் பண்ணக்கூடிய வேலை, எத்தனையோ குடும்பங்கள் டைவர்ஸ்ல நிக்குது சமூகத்துல, ஜமாத்துல போய் பாருங்க, கண்கூடா பார்க்கிறோம். இதுல தாய்மார்கள் தான் மிக முக்கியமாக கவனிக்கணும். நீங்க எதை பார்க்கறீங்க? பைசாவை தான் பார்க்கறீங்க. இங்க ஆண்கள் எல்லாம் டம்மி பீஸ் தான். கல்யாணம் வரும் பொழுது பெரும்பான்மையான ஆண்கள் டம்மி பீஸ். அங்க சொல்லிடுவாங்க, மேடம் ஹோம் மினிஸ்டர் அவங்க தான். இங்க பாருங்க, அங்க போய் வாயை திறக்க கூடாதுன்னா பேசாம இருக்கும், எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். இவர் சும்மாவே தான் இருப்பாரு. மேடம் தான் பேசுவாங்க அங்க, மேடம் தான். அப்புறம் அப்புறம் என்னது, என்ன போடுவீங்க உங்க பிள்ளைக்கு, எவ்வளவு கொடுப்பீங்க, நகையா எவ்வளவு கொடுப்பீங்க, பணமா எவ்வளவு தருவீங்க, பண்டமா எவ்வளவு தருவீங்க, இதெல்லாம் நடக்குது. ஒரு காலத்துல நான் சின்ன பிள்ளையாலாம் இருக்கும் பொழுது ஒரு வாரம் எடை சாப்பாடுன்னு சொல்லுவாங்க மாப்பிள்ளைக்கு, எடை சாப்பாடுன்னு சொல்லி. அது இன்னைக்கு போய் அந்த ஒரு வாரத்துக்கு மூணு நாள் ஆகி மூணு நாளைக்கு நீங்க சாப்பாடுலாம் தர வேண்டாம், பைசாவை கொடுத்துருங்க. எப்படி பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுக்காரன் போடக்கூடிய டிமாண்ட் என்ன?
இங்க பணியாரம் நூறு பணியாரம், இருநூறு பணியாரம், ஆயிரம் பணியாரம், ஆயிரம் முறுக்கு, காலையில சாப்பாடு, மதியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, மூணு நாளைக்கு உண்டான சாப்பாடு, இது ஏகப்பட்ட பண்டங்கள், பாத்திரங்கள், வீட்டுக்கு தேவையான சாதனங்கள் எல்லாவற்றையும் பெண் வீட்டிலிருந்து பிடுங்குகின்ற அவல நிலையை பார்க்கிறோம். யாரு கேட்கிறா இதெல்லாம்? பெண்மணிகள் தான். உங்களை உங்க வாப்பா அம்மா கல்யாணம் முடிக்க கொடுத்து கொடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க நினைச்சு பாருங்க. உங்களை கல்யாணம் முடிச்சு கொடுப்பதற்கு உங்க வாப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா நீங்க ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்றுட்டீங்கிறதுக்காக வேண்டி பெண்ணு வீட்டுல போய் எல்லாவற்றையும் லிஸ்ட் போட்டு கேட்கறீங்களே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், ஆண்னா ஆணு தான், பெண்ணுனா பெண்ணு தான். பெண்களை விட ஆண்களை அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கிறான். எதுல தெரியுமா? அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வாகம் செய்கின்றவர்கள் ஆண்கள். எதனால? பிமா ஃபல்லலல்லாஹு பஅதஹும் அலா பஅத் வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். சில காரணங்களுக்காக வேண்டி அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வச்சிருக்கிறான் பெண்களை விட ஆண்களை. அதுல மிக முக்கியமான ஒரு அம்சத்தை சொல்லலாம். எதனால ஆண்கள் உயர்ந்தவர்கள்? பெண்களிடத்தில் வரதட்சணை வாங்குறீங்களே, நகையாக, பணமாக, பண்டமாக வாங்குற ஆண்கள், நீங்க நினைச்சு பார்க்கணும், நான் ஆண் தானா என்று நினைச்சு பார்க்கணும். நான் ஆண் தானா? ஏன்னா அல்லாஹ் ஆணனுடைய சிறப்பை சொல்லும் பொழுது நீங்கள் அந்த பெண்களுக்கு செலவழிக்கிறீர்கள் அல்லாஹ் சொல்றான். சம்பாதிக்கிற ஆற்றல், சம்பாதிக்கிற திராணி ஆண்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பொம்பளைங்க சம்பாதிக்க கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது, சம்பாதிக்க தேவையில்லைன்னு சொல்லுது, அது அத்தியாவசியமும் அல்லன்னு சொல்லுது. ஆண்கள் தான் சம்பாதிக்கணும், ஆண்கள் தான் சம்பாத்தியத்தை பெண்களுக்கு கொடுக்கணும். நீங்க தாங்க சம்பாதிக்கிறீங்க, உங்க பிள்ளைகளை அப்படித்தானே வளர்க்குறீங்க, ஆம்பளை பிள்ளையா தானே வளர்க்குறீங்க. ஆம்பளை பிள்ளையா வளர்க்கக்கூடிய நீங்க என் பிள்ளைக்கு சம்பாதிக்கிறதுக்கான திராணி இருக்குது, அவனுடைய பொண்டாட்டிக்கு அவன் கட்டில் வாங்கி கொடுப்பான், அவன் பீரோ வாங்கி கொடுப்பான், அந்த பொண்டாட்டிக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்வதற்கான ஆற்றலை என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு தாய் சொல்லணும். சொல்றாங்களா? நினைச்சு பாருங்க. ஒரு பெண் வீட்டுல போய் கட்டில கொடு, மெத்தைய கொடு, பீரோவை கொடு, வாஷிங் மிஷினை கொடு, என்ன இருக்கு அதுல நினைச்சு பாருங்க. ஏன் ஒரு கட்டிலையும் மெத்தையும் வாங்க முடியாதா? நினைச்சு பாருங்க. ஒரு ஆணால சம்பாதிக்க தெரிஞ்ச ஒரு ஆணால் தன் மனைவிக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதா? தாய்மார்களை உங்களை பார்த்து கேட்கிறேன், ஏன் உங்க பையனால இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதா? சரி, இதெல்லாம் போய் எல்லாம் பார்த்து கல்யாணம் முடிஞ்சாச்சு. அந்த கணவனுடைய கரு மனைவியினுடைய வயிற்றில் இருக்கிறது. அந்த தாய், அந்த பெண்மணி தன் கணவனுடைய கருவை சுமக்கிறாள், கர்ப்பிணி ஆகிவிட்டாள். இங்க நிலைமை என்ன தெரியுமா? அதையும் கவனிக்கணும். குழந்தை உண்டான உடனே மாப்பிள்ளை வீட்டுல கட்டளை, என்ன கட்டளை? இந்த ஆஸ்பத்திரியில தான் காமிக்கணும். மாப்பிள்ளை வீட்டுல, அது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில காமிக்க மாட்டாங்க, அங்க காமிக்க கூடாது. நாங்க சொல்லக்கூடிய ஆஸ்பத்திரியில காமிங்க. பெண்ணு வீட்டுக்காரங்க கஷ்டப்பட, அவங்க ஹை லெவல்ல இருந்தா எங்க வேணாலும் காமிச்சிருவாங்க. ஆனால் அவர்கள் பொருளாதாரத்துல பேக்கில் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கட்டல இந்த ஆஸ்பத்திரியில தான் காமிக்கணும். தலை பிரசவம் பெண் வீட்டுக்காரர்கள் தான் பார்க்க வேண்டும் என்ற எழுதப்படாத சட்டத்தை நீங்கள் வகுத்து வைத்திருக்கிறீர்கள். தாய்மார்களை உங்களை பார்த்து கேட்கிறேன் நான். உங்க பையனுடைய, நீங்க பெத்தெடுத்து வளர்த்த உங்களுடைய பையனுடைய கரு உங்களுடைய மருமகளுடைய வயிற்றில் வளருகிறது. அந்த கருவுக்கு செலவழிக்கிறவன் யார்? யார் செலவழிக்கணும்? நினைச்சு பாருங்க. என் மகனுடைய, நான் பெத்தெடுத்த புள்ள, என் ஆண் மகன், அவனுடைய கரு என் மருமகளுடைய வயிற்றில் வளர்கிறது. அதுக்கு நான் தானங்க செலவு பண்ணணும். ஒரு ஆண் நீங்க தானே செலவு பண்ணணும். உங்க மனைவி உங்களுக்காக வேண்டி குழந்தையை பெற்று தர தயாராக இருக்கிறார்கள். நீங்க கல்யாணம் முடிச்ச உடனே உங்களுக்கு சமூகத்துல கணவன் என்கிற அந்தஸ்து கிடைக்குது. குழந்தை உண்டான உடனே தந்தைங்கிற ஸ்தானம் கிடைக்குது. அதுக்கப்புறம் குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து சம்பந்தம் என்கிற ஸ்தானம் கிடைக்கிறது. இதெல்லாம் எப்போ? திருமணத்தில் தான் கிடைக்குது. இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து சமூகத்துல தந்தைங்கிற ஸ்தானத்தை உங்கள் மனைவி உங்களுக்கு வாங்கி தரும் பொழுது உன் குழந்தைக்கு ஆஸ்பத்திரிக்கு உண்டான செலவழிக்க முடியாத நிலைமைக்கா உன் தாய் உன்னை பெற்றெடுத்திருக்கிறாள். நினைச்சு பாருங்க. உன் மனைவிக்கு உன்னால் ஆஸ்பத்திரி செலவு பார்க்க முடியாதா? நினைச்சு பாருங்க. அத மாமனார் வீட்டுல கொண்டு போய் மாமியார் வீட்டுல மாமியார் மாமனார் தான் பார்க்கணும் தலை பிரசவம் என்கிற ஒரு எழுதப்படாத சட்டத்தை வச்சிருக்கிறீங்களே. எல்லாரும் சொல்லி கொடுத்த விரும்பி அவங்க பார்த்துட்டு போட்டோம். பொண்ணு வீட்டுல சொல்றீங்களே நீங்க தான் பார்க்கணும்னு சொல்லி கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். பெண் வீட்டில இதெல்லாம் நடக்கிறது, ஆண் வீட்டில் இதெல்லாம் நிர்பந்தப்படுத்துகிறார்கள். ஆஸ்பத்திரி தலை பிரசவத்தை பெண் வீடுதான் பார்க்க வேண்டும் என்று எழுதப்படாத சட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறோம் சமூகத்தில். சரி, பிள்ளையை பெத்தாச்ச, பெத்ததுக்கு பிறகு அதுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா ஆஸ்பத்திரி செலவும் பொண்ணு வீடு தான், எல்லாமே அங்கதான். ஆண்களுடைய டாமினேஷன், மாமியாருடைய டாமினேஷன் சமூகத்தில் நடக்குது.
நிறைய சொல்லலாம், அவ்வளவு விஷயம் இருக்குது. விழிப்புணர்வுக்காக வேண்டிதான் ஒரு சில செய்திகளை நம்ம சொல்றோம். கவனிங்க. உங்களுடைய குடும்பம் தலை சிறந்து விளங்கணுமா, நிம்மதியா இருக்கணுமா, பிள்ளைகளை மார்க் அடிப்படையில் வளருங்க. ஒண்ணு, மார்க் அடிப்படையில் ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அல்லாஹ் பத்தி அச்சத்தோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிற அடிப்படையில, ஈமானி அடிப்படையில, இறையச்சத்தின் அடிப்படையில பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய கடமை, பொறுப்பு ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில சம்பந்தங்களை பாருங்க. அழகை பார்க்காதீங்க, பணத்தை பார்க்காதீங்க, மார்க்கம் இருக்குதா அப்படின்னு பாருங்க. இதை பார்த்துட்டு இதோட சேர்த்து அழகு, பணம் எல்லாம் இருந்துச்சுன்னா அது ரெண்டாவது போனஸ் எக்ஸ்ட்ரா. கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு அந்த குடும்பம் இந்த அடிப்படையில் நீங்க திருமணம் முடிச்சீங்கன்னா, அந்த அடிப்படையில் சம்பந்தம் எடுத்தீங்கன்னா அந்த குடும்பம் தலை சிறந்து இருக்கும். எனவே இதை கவனத்தில் கொள்ளுங்க. இது மிக முக்கியமான ஒரு அம்சம். ரெண்டாவது, என்னுடைய தம்பி திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இனிமேல் திருமணம் முடிக்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம சொல்றோம், திருமண பந்தத்தில் இருக்கின்ற தம்பதிகளுக்கு நம்ம சொல்றோம், அவங்களுக்கு சேர்த்து தான் கணவனும் மனைவியும் எப்படி இருக்கணும். ஒரே ஒரு விஷயம்தான், விட்டு கொடுத்து போகணும், அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கிற. இந்த விட்டு கொடுக்கிற தன்மை இன்னைக்கு பெரும்பாலும் இல்லை. டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது, டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது. இன்னைக்கு நிறைய குடும்பம் டைவர்ஸ்ல வந்து நிக்கிறது காரணம்னா டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது. மாமியார் ஒண்ணு சொல்ல முடியாது இன்னைக்கு, மாப்பிள்ளை ஒண்ணு சொல்ல முடியாது, பொண்டாட்டி ஒண்ணு சொல்ல முடியாது. நீங்க சின்ன பிள்ளைங்களாம் பாருங்களேன், அந்த காலகட்டத்தில் பசங்க அந்த ஆத்துல எல்லாம் நம்ம வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா ஆத்துல தான் சுத்துவோம். யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நீ இன்ன ஆளு உடைய பையன் தானே, வீட்டில் போய் சொல்லி கொடுப்பாங்க, அடி விழும். இன்னைக்கு ஏதாவது ஒரு பையனை கண்டிக்க முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரோட்ல சுத்திக்கிட்டு இருப்பான், டேய் இன்னும் நீ இன்னாருடைய பையன் தான், உங்க வாப்பாட்ட சொல்லு போயா சொல்லி கொடு, உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ. நம்ம போய் வாப்பாட்ட சொன்னாலும் என் பையன் அப்படிதான் சுத்துவான், உனக்கு என்ன, என் புள்ள அப்படிதான் சுத்தும், என் பிள்ளைய பத்தி எனக்கு உனக்கு என்ன. இன்னைக்கு பாருங்க, அதான் நிலைமை. சின்ன பிள்ளைகளுக்கே இன்னைக்கு விட்டு கொடுக்கிற தன்மை இல்லை, பெரியவர்களை மதிக்காத தன்மை. அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு இஸ்லாமிய இளைய சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கு மத்தியில விட்டு கொடுக்கிற தன்மை இருக்கணும். என்ன விட்டு கொடுக்கிற தன்மை? ஒரு ஆண் மகன் தன் மனைவியை எப்படி நினைக்கணும் தெரியுமா? அவள் பெண் என்பவள் தியாகத்தின் மறுவடிவம். தான் பிறந்து வளர்ந்த பூமி, தாய் தந்தை, அண்ணன், சகோதரன், சகோதரி அத்தனை பேரையும் விட்டுட்டு உன்னை நம்பி வர்றா. யாரோ ஒருத்தன் தன்னுடைய கணவன் என்று நினைத்து கனவுகளோடு கணவனுடைய வீட்டுக்கு வருகின்ற அந்த மனைவியை நீ எப்படி பார்க்கணும்?
எப்படி பார்க்கணும்னு நினைச்சு பாருங்க. அது ஏதோ ஒரு வேலைக்காரி மாதிரி, ஒரு அடிமை மாதிரி நடத்துகின்ற ஆண்கள் இருக்கிறார்கள் சமூகத்துல. அப்படி அல்ல. தியாகத்தின் மறுவடிவம் ஒரு பெண். உங்களுக்கு தான் நான் சொல்றேன், நீங்க தான் உங்க பிள்ளைக்கு இப்படி எடுக்கிறீங்க வரதட்சணைங்கிற போர்வையில. அப்போ உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஸ்தானம் கொடுத்திருக்கு மார்க்கம். அப்ப அந்த பெண்ணை எப்படி நினைக்கணும்னா, எனக்காக வேண்டி வருகின்ற என் மனைவி, அவளை கவனிக்க வேண்டிய அரவணைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு ஆண் மகனும் நினைக்கணும். என்ன நம்பி வந்திருக்கிறா, எக்காரணத்தை கொண்டு என் மனைவியை நான் கைவிட மாட்டேன், எந்த சூழல் வந்தாலும் சரி என்னை நம்பி வந்தவள் என்கிற அந்த உறுதி ஒவ்வொரு ஆண் மகனிடத்திலும் வர வேண்டும். சண்டை வரும். எந்த வீட்டுல சண்டை வராது? எந்த வீட்டுல சண்டை இல்லை? எல்லா வீட்லயும் சண்டை வரும். சண்டை வந்தா பிரிஞ்சிடறதா? சண்டை வந்தா பிரிஞ்சிடறதா என்ன? அப்படி கிடையாது. ஒரு சட்டை வாங்குறோம், போட்டு பார்க்கிறோம், சரியில்லை, கடையில கொண்டு போய் மாத்திரலாம். அப்படியா கல்யாணங்கிறது? கணவன் மனைவி உறவுங்கிறது அப்படியா? பிடிக்கலன்னா வெட்டி விடுறதுக்கு கிடையாது. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போங்க. மனைவி பெண் என்பவள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? குறை இருக்கும். நீங்க என்னதான் நீங்க சொல்லி வளர்த்து பாருங்களேன், பொம்பளைன்னா குறை இருக்கும். பெண் என்பவளிடத்தில் குறைகள் தான். அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய பொறுப்பு கடமை ஆண்களுக்கு இருக்குது. அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். நீங்க நூத்துக்கு நூறு சதவீதம் பொண்டாட்டியை கரெக்டாகலாம் நினைக்க முடியாது. அப்படி ஆக மாட்டாங்க. அப்படி ஆனா அது தலாக்கு தான். அவங்கள்ட்ட குறைகள் இருக்கும். என்னதான் அல்லாஹ்வை பத்தியும் ரசூல்லாவை பத்தியும் மார்க்கத்தை பத்தியும் நீங்க சொல்லி பண்படுத்தி அவங்கள வளர்த்தாலும் பெண்கள் தங்களுடைய புத்தியை எடை இடையில இடையில காமிச்சிருவாங்க. அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். கோணல் புத்தியோடு தான் படைச்சிருக்கிறான். ஆனா அவங்கள்ட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். அந்த குணத்தை எடுத்துக்கிறங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதனால ஆண்களுக்கு நான் சொல்றேன், உங்க மனைவி உங்களை நம்பி வந்திருக்கிறாங்க, எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழலிலும் உங்களுடைய மனைவியை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களை அதுக்காக வேண்டி வாப்பா அம்மாவை புறக்கணிக்கிறது அல்ல, அதையும் விளங்கிக்கிறணும். நிறைய பேர் இருக்கிறாங்க, பொண்டாட்டின்னு சொன்னாலும் வாப்பா அம்மா விட்டுருவான், கண்டுக்க மாட்டாங்க, அப்படியும் இருக்கிறார்கள். அது தவறு. கணவன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி மனைவிக்கு கொடுக்கணும், வாப்பா அம்மா கொடுக்க வேண்டிய உரிமையை வாப்பா அம்மா கொடுக்கணும். ரெண்டையும் ஈக்குவலா பார்க்கணும். இது கணவன்மார்களுக்கு, ஆண்களுக்கு மனைவி எந்த சந்தர்ப்பத்திலே விட்டு கொடுத்துறாதீங்க, அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டுகொள்ளாதீர்கள், சகிப்புத்தன்மையோடு விட்டு கொடுத்து வாழுங்க. அதே மாதிரி மனைவி நீங்க என்ன பண்ணணும்? என் கணவன் எனக்காக வேண்டி உழைக்கிறான், காலையில போனான்னா சாயங்காலம் வர்றான், அவன் கஷ்டப்பட்டு ஒரு பத்து ரூபாயை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்கிற அந்த கஷ்டத்தை உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளருங்க. ஆண்கள் படுகின்ற கஷ்டம் யாருக்கு தெரியும்? நினைச்சு பாருங்க.
ஒரு பத்து ரூபாயை சம்பாதி காலையில போனா சாயங்காலம், ஏன்னா அவன் தான் சம்பாதிக்கணும். யாருக்கெல்லாம் கவனிக்கணும், யாரையெல்லாம் கவனிக்கணும்? நம்ம நம்மளை நம்பி வந்திருக்கின்ற நம்முடைய மனைவி, நமக்கு பிறந்திருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள், நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை, நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள், உங்களுக்கு எல்லாம் கொடுக்க வேண்டிய உரிமை இருக்கிறது. இதுக்கெல்லாம் கஷ்டப்படுறான், இதுக்கெல்லாம் உழைக்கிறான். என் கணவன் எனக்காக வேண்டி உழைக்கக்கூடிய என் கணவன், என்னை பார்த்துக் கொள்கின்ற என் கணவன் என்கிற அந்த உணர்வு ஒவ்வொரு பெண்ணுக்கு வரணும். என் கணவன் அப்படி நினைங்க. அவர்கிட்ட குறைகள் இருக்கும், டென்ஷனா வருவாரு, கோபமா வருவாரு. அந்த கோபத்தை தணிக்கிற சக்தி உங்களுக்கு இருக்கிறது. வந்த உடனே வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி விடுறது. இந்த குடும்பத்துல பிரச்சனை வர்றது காரணம் என்ன தெரியுமா? மாப்பிள்ளை வந்த உடனேயே சாப்பிடும் பொழுது பொண்டாட்டி என்ன தெரியுமா செய்வாங்க? கேட்டீங்களாங்க, உங்க உம்மா இன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னா, உங்க அக்கா உங்க தங்கச்சி அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இவன் கொஞ்சம் கூடுதல் அக்கா பாசமோ தங்கச்சி பாசமோ இருந்துச்சுன்னா, உம்மா பாசம் இருந்துச்சுன்னா சோழி முடிச்சு, அவ்வளவுதான். நடக்குதா இல்லையா? அது ஒரு பெண்ணிடத்தில் இருக்கின்ற திறமை, தன் கணவனை எப்படி கைக்குள்ள போடணுங்கிறது அது உங்ககிட்ட இருக்குது. எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் கவனத்துல கொண்டு நீங்க தாய்மார்கள் உங்களுடைய பிள்ளைகளை பெர்ஃபெக்டா வளருங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சம்மந்தம் எடுக்கும் பொழுது இந்த அடிப்படையில சம்மந்தம் எடுங்க. அப்படின்னா அந்த குடும்பம் தலை சிறந்த குடும்பமா இருக்கும். விட்டு கொடுத்து போகணும். கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ரெண்டு ரெண்டு பேரும் அட்ஜஸ்டபிள், விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அமைச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய குடும்பம் தலை சிறந்த குடும்பமா இருக்கும். உங்களுக்கு அல்லாஹ் தாலா தருகின்ற குழந்தை செல்வம் தலை சிறந்த குழந்தை செல்வமாக இருக்கும். அதன் மூலமாக நிம்மதியாக சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கிறலாம். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த திருமண அவையில நாம சொல்லப்பட்ட நாம சொன்ன செய்திகளை ஏற்றுக்கொண்டு அதனுடைய அதனுடைய அடிப்படையில் நடக்கின்ற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. மணமக்களை வாழ்த்துவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை நம்ம சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. பாரக் அல்லாஹு லக வ பாரக் அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். பரக்கத்து வேணும் மணமகனே, அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தியை, ஏராளமான நன்மைகளை, ஏராளமான வளங்களை அல்லாஹ் உங்களுக்கு தரட்டும், தந்தருள் புரிவானாக. இறைவன் புறத்திலிருந்து உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் மழை இறங்கட்டும். கணவன் மனைவியாக இருக்கின்ற உங்களுடைய இரண்டு பேரையும் அல்லாஹ் நன்மையில் ஒன்றிணைப்பானாக என்கிற அருமையான ஒரு பிரார்த்தனையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவதற்காக நம்ம சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. பாரக் அல்லாஹு லக்க வ பாரக் அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்கிற அந்த பிரார்த்தனையை அந்த மணமக்களை பார்த்து வாழ்த்தி அவர்களுக்கு துவா செய்கின்ற கடமையில் நாம் இருக்கிறோம். சொல்லப்பட்ட செய்திகளை கேட்டு செயல்படுகின்ற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.